வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
இந்த மும்மூர்த்தி தேவர்களையும் இழுத்து என் தாய் ஏற்காடு கருமாரியிடம் ஒப்படைக்கணும். ஏந்திரிங்களா? புரியுங்களா? தாயே தாயே கருமாரி, இந்த தேவாதி தேவர்களை அடிக்கிற அடியில எல்லாம் மூத்திரமே விட்டுட்டாங்க.
மகனே, அப்படியா?
அடித்து சித்திரவதை செய்து இதோ உங்கள் முன் நிறுத்துகிறேன்.
அப்படியா?
தாயே கருமாரி அம்மா, உன் பாதத்தை நாங்க பணிகிறோம்.
சரி.
இது நாள் வரையில் நீங்க எடுத்த அவதாரம் எல்லாமே எங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க கருமாரியாக எடுத்த அவதாரம் எங்களுக்கு தெரியாது. மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பாதத்தை சரணம் செய்கிறோம்.
அப்படியே ஆகட்டும்.
அம்மா கருமாரி, தேவாதி தேவர்கள் அனைவரும் இங்கே இருக்கும் பொழுது வெளியில் ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. யார் வருகிறார் என்று தெரியவில்லை.
அப்படியா? என்ன குரல் என்று பார்க்கலாம்.
யார் வருகிறார் என்று பார்க்கலாம்.
யாருக்கென்ன தீங்கு செய்தேன் இறைவா? நான் யார் கூடிய நான் கெடுத்தேன் தலைவா? சிவா, ஐயோ, நான் யாருக்கென்ன தீங்கு செய்தேன் இறைவா? நான் யார் கூடிய நான் கெடுத்தேன் தலைவா? சிவசிவா, ஐயோ, பிச்சை என்று வந்தவர்க்கு பின்ன வர சொன்னா, பிள்ளை பாலு கேட்டவர்க்கு கள்ளி பாலு கொடுத்தனா. சிவசிவா, நான் ஒவ்வொரு நாடாக சென்று என் மனைவி என் கையால் அடித்துக் கொண்டு விட்டேன். நான் செய்த சத்தம், நான் செய்த சத்தம், நான் செய்த பாவம், இந்த பாவெல்லாம் போக்கணும்னா நான் மும்மூர்த்தி தேவர்களை சந்தித்து இதுக்கு நான் முறையிடணும். ஐயா தேவர்களை நான் பணிகின்றேன் ஐயா.
ஐயா
சத்தம்.
தேவராக எங்களை பாதத்தை பணிந்ததால் என்றும் தீர்க்காசமாக இருப்பாய்.
ஆனா இருந்து விட்டாலும் முகத்தை பார்த்தா ராஜக்கலை தோன்றுகிறது. ஒரு நாடாளும் அரசனை போல இருக்கிறீங்க. இப்படி ஆண்டி ரூபம் ஏன், என்ன காரணம்?
ஐயா, என்னவென்று நான் உரைப்பேன். எனக்கு வந்த விதி மோசத்தை நாடு இருந்த நகரது நாளால் இருந்த அரசன் இருந்தோ எனக்கு நேர்ந்த கொடுமை என்ன தெரியுமா? என் மனைவியோ கனகவள்ளி, என் நாடோ கனகாபுரி பட்டணம், என் பெயரோ கனகராஜ மகாராஜன். எனக்கு என் மனைவிக்கு திருமணம் நடந்து 16 ஆண்டுகள் புள்ள பாக்கியம் இல்ல. அதனால 2011 திருமணத்தை எம்பெருமான சிவபெருமானை சந்தித்து நான் என்ன பாவம் செய்தேன், என்ன குற்றம் செய்தேன், ஏன் எனக்கு புள்ள பாக்கியம் இல்ல அப்படி என்று எம்பெருமானை கேட்க அவர் என் சொன்னார், கனகராஜ மகாராஜா, நீ செய்த பாவம் இல்ல, முன்னோர் செய்த பாவம்யால் உனக்கு புள்ள பாக்கியம் இல்ல. அதனால உனக்கு நான் புள்ள பாக்கியம் தருகிறேன். என்னுடைய மனைவி ஆகிய உமா பார்வதி சக்தியை ஒரு கனியாக சபித்து உனக்கு நான் தருகிறேன். இதை கொண்டு போய் உன் மனைவி இடத்துல கொடுத்து அதை வந்து புஜித்தால் குழந்தை கிடைக்கும் என்று யாரு சிவபெருமான் உரைத்தார்.
உண்டி.
அவருடைய வார்த்தை கேட்டு, சத்தம், அவருடைய வார்த்தை கேட்டு அந்த கனியை என் மனைவிடத்தில் கொடுத்தேன். அவளும் புஜித்தாள். உடனே மக்களுடைய குறை தீர்ப்பதற்காக ஆரணி கானக சென்றேன் வேட்டையாட. அங்கதாயா எனக்கு விதி விளையாடி விட்டது. அந்த ஆரணி கானகத்திலே ஒரு தாசியை கண்டேன். தாசியை கண்டு அந்த தாசி வைத்த மந்திரத்தால் மதி மயங்கினேன். மதி மயங்கி நாடு நகரம் அனைத்து இழந்தாள். அவளுடைய வார்த்தை கேட்டு என்னுடைய மனைவியை என் கையால் அடித்து கொண்டு விட்டேன் ஐயா, கொண்டு விட்டேன்.
அதன் பிறகு என்ன நடந்தது?
அப்போது அவள் நிறமாத கர்ப்பிணியாக இருந்தாள். அப்போது அவள் அடித்து கொண்ட உடனே என் மனைவியை மயான கொலையில தகனம் செய்யும் போது திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. உடனே பார்த்தேன். நான் ஒவ்வொரு ஊராக பயந்து ஒடியந்து விட்டேன். அப்ப திடீரென்று சத்தம் ஒன்று கேட்டது ஐயா.
ஐயா, இது வரைக்கும் நீங்க சொல்லிட்டீங்க. சைலண்ட். இது வரைக்கும் நீங்க சொல்லிட்டீங்க. இதுக்கு மேல நடந்ததை நான் சொல்றேன். அந்த மயான கொள்ளையில் உங்க மனைவியாகப்பட்ட கனகவல்லியை தகனம் செய்யும் பொழுது திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. அதன் பிறகு என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்தது?
அந்த வயிற்றை கிழித்து விட்டு ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்தது. கருகி பிறந்ததனாலே கருமாரி என்று பெயர் சூட்டியுள்ளோம்.
ஓ, என்னுடைய மனைவி வயிற்றிலே
ஒரு குழந்தை பிறந்தது.
அப்படி என்றால் அந்த குழந்தை யாரு?
அம்மா கருமாரி அம்மா, உனது தந்தையார் தான் அவர்.
என்னுடைய தந்தையாவர்.
ஆமா.
தந்தையே.
அப்படி என்றால் இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட அங்காள பரமேஸ்வரி, ஓம் சக்தி பராசக்தி, இந்த சக்தியா என் மகள், இந்த கருமாரியா என் மகள்.
ஆமா, உண்டி.
அம்மா, உன் திருவடி பாதத்தை நான் பணிகிறேன் அம்மா.
தந்தையே,
நான் செய்த பாவம், நான் செய்த குற்றம், உன்னுடைய அம்மாவளை அடித்து சித்திரவதை செய்து நான் கொண்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ
அந்த மையான கொள்ளை இறைக்கும் போது இந்த தாயை கருமாரியா பிறந்திருக்கிறார்.
ஆ ஆ
ஆமா
அப்படி ஆகட்டும்.
ஆ ஆ
அப்படி என்றால் இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அந்த தாசி பெண்ணுதான்.
ஆ
அவ அடித்து சித்திரவதை செய்து என் நாடு நகர நவநீத செங்கோல் அனைத்து புடுங்கி விட்டாள்.
ஆ ஆ ஆ
அதனால என்னுடைய நாடு மீண்டும் எடுக்க வேண்டும், என் மகள் இதை செய்ய வேண்டும்.
ஆ. ஐயா, ஒன்றும் அந்த மனதில் அச்சம் கொள்ள வேண்டாம். யாமிருக்க பயமேன். அந்த கனகநந்தாபுரிக்கு உடனடியாக சென்று அந்த தாசியை அடித்து உதைத்து சித்திரவதை செய்து நாடு நகரம் நவநீத செங்கோல் அனைத்தையும் உங்களுக்கு மறுபடியும் பட்டம் சூழ்கிறோம்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும்.
தாயே ஆணையிடுங்கள்.
இவர் யாரு?
மகனே, சென்று வா.
ஆயா,
அப்படி
அந்த தாசியை அடித்து சித்திரவதை செய்து அந்த கனகாபுரி பட்டினத்தை என் தந்தையிடம் மகுடம் சூட்ட வேண்டும்.
நீ யாருப்பா?
நானே கபாலசூரன்.
கபாலத்தின் வழியாக பிறந்தவர்.
ஒரு நாளைக்கு ஒரு டன் சோறு தான் உனக்கு போட்டாகணும்.
எந்த கடையில போற அரிசி எடுக்கிறாங்களோ தெரியல.
அதே அப்பா, எந்த கடையில உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கட்டும்? 4 ஆம்லெட் கேட்டேன்.
என்ன செய்வது, எல்லாம் வவுத்து கொடுமை.
அதனால சரி கபாலசுரா, அந்த தாசி பெண்ணை அடித்து சித்திரவதை செய்து என்னுடைய நாட்டை மீண்டும் நான் பெற வேண்டும்.
சரி, ஆகட்டும்.
இப்பொழுதே புறப்படுகிறேன்.
அவளை மட்டும் அடிச்சு எலும்புல உடைங்க இன்னைக்கு.
சென்று வா.
அந்த கனகபூரி தன்னை தேடி
போட.
வேகமாக வழி நடந்தா கபாலசூரே. அந்த கனகபுரி தன்னை தேடி.
வேற என்ன?
பத்தி புட்டா சீலா கட்டி பத்து ஒன்னா ரவுக்கா வெளிய வீடுங்க நேரமாச்சு. யாரா நீங்க?
ஏய், நானே கபாலசூரன்.
ஏய், எந்த கோபால சூர? யார் நாக்க வந்த? யாருக்காக வந்த?
ஏய், நேற்று தினத்தில்,
என்னடா பீத்தல் கூதி எங்க எதுக்கு வந்த?
ஏய், நேற்று தினத்தில் கனகவல்லிய அடித்து சித்திரவதை செய்து கொன்று விட்டீர்கள்.
ஆ ஆ ஏய் ஆ ஆ
கனகராஜனை அடித்து நாடு நகர நவீன செங்கோல் அனைத்தையும் புடுங்கி விட்டாய்.
ஆ ஆ ஆ
ஆகையால் இந்த நாடு நகர நவீன செங்கோல் அனைத்தையும் விட்டு விட்டு அந்த கனகராஜனுக்கு
ஆ ஆ. ஏய், நாடே எனக்கு சொந்தம் சரியா? எல்லாத்தையும் கேட்டு பாரு. நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்துமே எழுதி பட்டா போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீ எங்கடா my பீத்தல் கூதி இங்க வந்து நாட்டை கேக்குற?
பட்டாவா அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு இங்கிருந்தே ஓடிவிடு.
ஆ ஆ ஏய்,
இல்லை என்றால் <laughs>
நாடு கிடையாது, ஒரு கூதி கிடையாது, போய் சேர்க்குடா.
அப்படியா?
ஆமா, என்னடா கொடுக்க முடியாதா?
ஏய், நாடு நகரத்தை கொடுக்க மாட்டேன்.
மாமா பாருமா,
ஏய்,
வாடி வாடி.
என்னடா என்னடா போனோம்?
முதலில் என் பாதத்தை பணிடி.
என்ன மயிருக்கு 7 நக்கு நக்கு சின்ன நக்கு நக்குதான் வேலைக்கு ஆகாது.
அப்படியா? என்னக்கா?
பேசிக்கிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது.
ஓடு.
ஏய் ஏய் வாடி. வாடி சாரி முன்னாடி. ஏய், நீ அவனுக்கு சப்போர்ட்டா? அவனுக்கு சப்போர்ட்டா?
ஒரு மயிர் கொடுக்க முடியாது. எத்தனை அடி அடிச்சு
ஏய் ஏய், இப்பொழுது நாடு நகர நவீன செங்கோல்.
என் மனசார ஏண்டி
எங்கடா எங்கடா கீழே
என் மனசார ரெண்டு அடி அடிச்சுக்கிறேன். ஏண்டி என்னை எவ்வளவு அடி அடிச்ச? ஒவ்வொரு எங்க போனாலும் இதையே வச்சு வச்சு ஏண்டி ஏண்டி
உங்க கைதான் வலிக்கும்.
அப்ப என்னடா வச்சுக்கிறா?
ஏய் ஏய், இந்த நாடு நகரத்தை அனைத்தையும்.
இப்ப என்ன வேணும்? நீ ஒரு அடி அடிக்க அவனாலே முடியல, உன்னால எங்கடா முடியும்? மூடிட்டு போறவள. என்னடா சமாச்சாரம்?
டேய்,
ஏய்
உங்களுக்கு என்னடா வேணும் சொல்லுடா.
இந்த நாடு நகர நவரத்தி செங்கோல்
நாடு நகர நகரத்து செங்கோல் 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 எல்லாத்தையுமே
எல்லாத்தையும் இந்த கனக மகாராஜனுக்கு ஒப்படைச்சு விட்டு போ.
எல்லா நாடுமே எனக்கு சொந்தம், கனகராஜன் சொந்தம், கனகராஜன் சொந்தம்.
கனகராஜனுக்கே சொந்தம்.
இப்ப என்ன செய்ய போறீங்க?
உன்னை என்ன செய்ய போறோம் தெரியுமா?
என்ன செய்ய போறீங்க?
கரும்பலி செம்பலி குத்தி கடல் மேல ஏத்தி இந்த சுண்ணாம்பு குழியில வச்சு ஏறிக்கு போறோம்.
குத்தி ஏத்தி சுண்ணாம்பு கூலி இல்லையா வச்சு பரவாயில்ல.
ஆமா சரி, ஏதோ தப்பு செஞ்சுவிட்ட. இந்த நாட்டு மக்களுக்கு நல்லத ஒரு கருத்து சொல்லிவிட்டு போ சாமி.
தாய்மார்களே தந்தைமார்களே, இப்ப நல்லா கேட்டுக்குங்க சரியா?
கேட்டுக்கங்க.
இதோ என்ன மாதிரியே இங்க இருக்கிற பொம்பளை அத்தனை பேருமே செஞ்சீங்கன்னா குடும்பம் நல்லா இருக்கும்.
ஏய்,
இல்ல செய்யவே செய்யாதீங்க, அது மாதிரி செஞ்சிடாதீங்க.
செய்யாதீங்கன்னு சொல்லிவிட்டு போ.
நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்.
இவளை இப்பொழுது.